வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் தொடர்ந்து உயர் அழுத்தம் நிலை கொண்டிருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு குளிர் இருக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கு பகுதி மட்டுமே, கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் இன்று பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று தமிழகத்தில் அதிகபட்சம் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை திருச்சி, ஈரோடு, கரூர், மேலும் காஞ்சிபுரம், வேலூர் இந்த மாவட்டங்களில் அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை முதல் வெயில் படிப்படியாக ஒரு டிகிரி செல்சியஸாக குறைய வாய்ப்புள்ளது. நாளை ஒரு டிகிரி செல்சியஸாக குறைந்தாலும் நாளை மறுநாள் மேலும் ஒரு டிகிரி செல்சியஸாக குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை மழை என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில், மேலும் கன்னியாகுமரி இந்த இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தென்காசி மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கேரளாவுக்கு மட்டுமே சற்று குறைவான பரப்பில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் முப்பதாம் தேதி, மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி சற்று குறைவான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக படிப்படியாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி வெயில் வந்த பிறகு மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதி ஓரிரு இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி. ஏப்ரல் இரண்டாம் தேதியும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருந்தாலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதி, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை உள்பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் மூன்றாம் தேதி தென்சீன கடலிலிருந்து அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வரும் என்பதால் கூடுதலான கிழக்கு காற்றின் வருகை தமிழகத்துக்கு வரும் என்பதால் ஏப்ரல் மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆந்திராவுக்கும் கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மதியம், மாலை மாலை இரவு நேரங்களில் தமிழகம் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளாவுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை கூடுதலான பரப்பில் ஏப்ரல் மூன்றாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஏப்ரல் நான்கு ஐந்து தேதிகளில் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மாலை இரவு நேரங்களில் உள்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஏப்ரல் நான்கு ஐந்து தேதிகளில். ஏப்ரல் ஆறு ஏழு தேதிகளில் தமிழகத்தில் சற்று மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஏப்ரல் மூன்றாம் தேதி அந்தமானுக்கு வரும் காற்று சுழற்சி தீவிரமடைந்தால் அது வட மேற்காக நகர்ந்து வடகிழக்காக மியான்மரை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது அந்த நிகழ்வு தீவிரம் இல்லாமல் ஒரு காற்று சுழற்சியாக மேற்கு நோக்கி முன்னேறி வந்தால் ஆந்திராவுக்கோ அல்லது தமிழகத்துக்கோ வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மூலம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு காற்று சுழற்சி மூலம் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது நிகழ்வு வலுவடைந்து வடக்கு நோக்கி பயணித்தால் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நேரடியாக தமிழக தமிழகத்துக்கு வந்தால் காற்று சுழற்சி மூலம் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வலுவடைந்து வட வடக்கு நோக்கி பயணித்தால் அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு காற்று சுழற்சி மூலம் மழை கிடைக்குமா அல்லது அரபிக்கடல் காற்று மூலம் மழை கிடைக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் காற்று சுழற்சி தமிழகத்துக்கு வந்தாலும் வராவிட்டாலும் தமிழகத்தில் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்கும் அளவுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இப்போதைக்கு இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் ஏப்ரல் மூன்றாம் தேதி ஒரு காற்று சுழற்சி தென்சீன கடலிலிருந்து வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தீவிரத்தை பொறுத்து காற்றின் வேகம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் காற்றுச் சுழற்சி தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சி ஏப்ரல் மூன்றாம் தேதி வரும் நாட்களில் உயர் அழுத்தம் என்பது சற்று விலகியிருக்கும் என்பதால் காற்றுச் சுழற்சி வலுவடைவதற்கு எந்த இடையூறும் இருக்க வாய்ப்பில்லை. இதன் காரணமாக காற்றுச் சுழற்சி வரு வலுவடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் காற்றின் வேகம் ஏப்ரல் மூன்றாம் தேதி முதல் அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றுச் சுழற்சியாக தமிழகம் நோக்கி வந்தால் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அல்லது காற்றுச் சுழற்சி சற்று தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணித்தால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மீனவர்களுக்கு மீன் பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.